தன்னுடைய இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர் ஒருத்தர்ட்ட காதெல்லாம் கருகிற மாதிரி கெட்ட கெட்ட வார்த்தையில ஆடியோ பேசி அனுப்பிட்டு தலைமறைவா சுத்திக்கிட்டு இருந்த இந்த லவுட் ஸ்பீக்கர் அக்கா இப்ப புதுசா ஒரு விஷயத்தை தூக்கிட்டு வந்திருக்கு. அது என்ன விஷயத்தை தூக்கிட்டு வந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்ப்போம்.
இவன் முதல்ல கருப்பையா அறுத்து போட்டாளா? பெரியார் கருப்பையா இருக்க சொன்னார்ல, படிக்க சொன்னார், படிச்சுட்ட. கருப்பையா இருக்க சொன்னார், அறுத்துட்டியா? பத்து பேர் கூட படுக்க சொன்னாரே, நீ படுத்துட்டியா?
பத்து பேராங்கயா? பெரியாரே சொன்னாரா? எந்த புக்ல சொன்னாரு? அவரே கைப்பட எழுதுனதா? ச்சே, என்ன மனுஷன் இருந்தாலு ரொம்ப மோசம்ல. ஆதாரம் உங்ககிட்ட இருக்கா? ஓ, அதெல்லாம் பெரியாரிஸ்ட் கிட்ட இருக்கு. இன்னும் பொது உடைமை ஆக்காம இருக்காங்கல்ல பெரியாரோட நூல்களெல்லாம். அப்புறம் எப்படி நீங்க பேசுறீங்க இதெல்லாம்? ஓ, ஆதாரமே இல்லாம எதனால நீங்க பேசுவீங்கல்ல? தெரியாம கேட்டுட்டேன் நான்.
அதாவது நாம் தமிழர் கட்சியை சார்ந்த ஒரு வயோதிகர் ஒருவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பத்து பேர்கிட்ட போயிட்டு வந்தாதான் பெரியாரிஸ்ட்டு, கர்ப்பப்பைய நீக்கினியா நீயே, கர்ப்பப்பைய நீக்க சொன்னாரே பெரியாரு, நீ நீக்கினியா, பத்து பேர்கிட்ட படுக்க சொன்னாரே நீ இப்ப படுத்தியா அப்படின்னு சொல்லி அவருடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. அதுக்கு இந்த தற்குறி வந்துட்டு பத்து பேர்கிட்ட படுக்க சொன்னாரா பெரியாரு, எந்த புத்தகத்துல அப்படி சொல்லியிருக்காரு, ஆதாரம் இருக்கா உங்ககிட்ட? உங்ககிட்ட தான் ஆதாரம் இருக்காதுல்ல, ஏன்னா பெரியாரிஸ்ட் தான் அது எதையுமே பொது உடைமை ஆக்காம வெளியிடாம இருக்காங்கல்ல, அப்புறம் எப்படி உங்ககிட்ட ஆதாரம் இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த லவுட் ஸ்பீக்கர் தற்குறி அக்கா பேசுது. அதாவது லவுட் ஸ்பீக்கர் தற்குறி ஆதாரம் பத்து பேர்கிட்ட படு அப்படின்னு சொல்லி பெரியார் அவர்கள் நேரடியாக சொல்லல. ஆனால் ஒரு பெண் வந்து இரண்டு கணவர்களை வைத்துக் கொள்ளலாம், தேவைப்பட்டால் நான்கு ஐந்து ஆசை காதலர்களை வைத்துக் கொள்ளலாம் அப்படின்னு பெரியார் அவர்கள் சொல்லி இருக்காரு. அதாவது அந்த ஐயாவாவது பத்து பேருன்னு சொன்னாரு. கணக்கு போட்டு பாப்போமா பெரியார் எத்தனை பேரோட இருக்கலாம் அப்படின்னு பெண்களை வலியுறுத்துறாரு அப்படின்னு சொல்லி கணக்கு போட்டு பார்த்தோம்னா, பெண்கள் இரண்டு கணவர்களை வைத்துக் கொள்ளலாம், ரெண்டாச்சா. அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் நான்கு அல்லது ஐந்து ஆசை காதலர்களை வைத்துக் கொள்ளலாம். நாலு பிளஸ் ஐந்து ஒன்பது பிளஸ் ரெண்டு பதினொன்னு, ஆக மொத்தம் பதினோரு பேர். அவர் சொன்னது பத்து பேர். ஒன்னு எக்ஸ்ட்ரா ஒன்னு எக்ஸ்ட்ரா கவுண்டிங்ல போய்கிட்டு இருக்கு. சரி, நம்ம இந்த கர்ப்பப்பை சமாச்சாரத்துக்கு வருவோம். பெண்களுக்கு வந்து கர்ப்பப்பை அவசியமற்றது அப்படிங்கிற கருத்தை ஈவேரா அவர்கள் முப்பத்தைந்து நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி சொல்றாரு. அந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா இந்த கருத்தடை சாதனங்கள்லாம் பயன்பாட்டுல இல்லை. கருத்தடை சாதனங்கள் அப்படின்னு நான் எதை சொல்றேன் அப்படின்னா, இன்னைக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய ஆணுறைகள், காண்டம்ஸ் இதெல்லாம் அந்த காலகட்டத்துல இல்லை, கண்டுபிடிக்கப்படலை. அந்த காலகட்டத்துல ஒரு ஆணும் பெண்ணும் உறவு கொள்றாங்க அப்படின்னா எளிதில் வந்து அந்த பெண் வந்து கர்ப்பம் தரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்பதான் என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு பெரியார் சொன்ன அந்த ஒரு கருத்து இந்த இடத்துல வருது. நல்லா உற்று கவனிங்க. அதாவது ஒரு ஆண் பெண்ணோடு உறவு கொள்ளும் போது அந்த பெண் கர்ப்பமாயிருவா. அந்த கர்ப்பத்தை தவிர்க்கிறதுக்கு இந்த என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டிக்கு தடையா இருக்கிறது எது? அந்த பெண்ணுக்கு இருக்கக்கூடிய கர்ப்பப்பை. அந்த கர்ப்பப்பைய நம்ம கிளட்டி எரிஞ்சிட்டோம்னா ஒரு ஆண் அந்த பெண்ணோடு எத்தனை முறை வேணாலும் உறவு வைத்துக் கொள்ளலாம். அவ வந்து அ கர்ப்பம் தரிக்க மாட்டா. என்ஜாய்மென்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிற இடத்துல ஒரு ஆண் எத்தனை முறை வேணாலும் சந்தோஷமா அந்த பெண்ணோட இருந்துட்டு போயிருவான். அந்த பெண்ணும் எத்தனை ஆண்களோடு வேணாலும் இருந்துக்கலாம். அந்த பெண் கர்ப்பம் தரிப்பதற்கான வாய்ப்புகள் இல்ல. இதற்காக தான் பெரியார் அவர்கள் இந்த சோ கால்டு ஈவேரா பெண்களுக்கு கர்ப்பப்பை கூடாது என்று சொன்னாரோ அப்படிங்கிற கேள்வியை வந்து நான் முன்வைக்கிறேன் இந்த லவுட் ஸ்பீக்கர் தற்குறி அக்கா கிட்ட. இதுக்கு உங்ககிட்ட பதில் இருக்கா? இருக்காது.
ஒரு பொண்ணை பொதுவெளியில இவ்வளவு கீழ்த்தரமா பேசுற இவங்கெல்லாம் பெண்கள் இல்லாத போராட்டம் எப்படி புரட்சியாகும் அப்படின்னு சொன்ன அந்த போராளியோட பேரை எப்படித்தான் யூஸ் பண்றாங்களோ. இவங்க சொல்ற அந்த தேச தலைவர் மட்டும் இந்நேரம் இருந்திருந்த அத்தா நிக்கிரு டக்கு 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 டக்கு.
இறுதியாக பெண்கள் இல்லாத போராட்டம் எப்படி புரட்சியாகும் அப்படின்னு சொல்லி நம்ம தேசிய தலைவர் சொல்லியிருக்காரான்னு கேட்டா ஆமா சொல்லியிருக்காரு. ஆனா அதுக்காக வேசிகளை கூட்டிட்டு வந்து போராட்ட களத்துல நிறுத்த முடியாது. ஏன்னா எதிரணியில இருக்கிறவன் காசை கொடுத்து கூப்பிட்டா அவங்க பாட்டுக்கு போயிடுவாங்க. போராட்ட களத்தில் நிற்க வேண்டிய பெண்கள் கொள்கை கொண்ட பெண்கள். போராட்ட களத்தில் நிற்க வேண்டிய பெண்கள் மன உறுதி கொண்ட பெண்கள். போராட்ட களத்தில் நிற்க வேண்டிய பெண்கள் பாரதி கண்ட நேர்கொண்ட பார்வை கொண்ட புதுமை பெண்கள் அப்படிங்கிறதுல எனக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அது மட்டுமல்லாமல் பெண்களை மதிக்க தெரியாதவர்கள் அப்படின்னு சொல்லி தேசிய தலைவரை பின்பற்றக்கூடிய நபரையோ இல்லை நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய தம்பிகளையோ இதுவரைக்கும் நான் பார்த்ததில்லை. ஆனால் நீ சொம்படிக்கக்கூடிய முட்டு கொடுக்கக்கூடிய திராவிட கட்சியில இருந்து கொண்டு செயல்படக்கூடிய ஞானசேகரன் போன்ற அயோக்கிய நாய்கள் இந்த சமுதாயத்தில் இருக்கத்தான் செய்கிறார்கள் என்பதில் எனக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா எந்த ஒரு தேசிய தலைவருடைய பற்றாளனும் எந்த ஒரு நாம் தமிழர் கட்சியை சார்ந்த தம்பிகளும் அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள போய் ஒரு பொண்ணை ரேப் பண்ணல அப்படிங்கிறத சொல்லிக்கொண்டு இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.